10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் சார்பாக கல்லூரி அமைக்க கொளத்தூர் சோமநாத சுவாமி கோவில் நிலத்தை குத்தகைக்கு விடுவது தொடர்பான வழக்கு இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் சார்பாக கலை அறிவியல் கல்லூரி அமைப்பதற்காக கொளத்தூர் சோமநாத சுவாமி கோவிலுக்கு சொந்தமான 2.50 ஏக்கர் நிலத்தை 25 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு அளிக்க அறநிலையத்துறை அறிவிப்பாணை வெளியிட்டிருந்தது. இதனை அறிந்த கோவில் மீட்பு ஆர்வலர் TR Ramesh அந்த அறிவிப்பாணையை ரத்து செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பக்தராக மனு தாக்கல் செய்திருந்தார். இது தொடர்பான விசாரணை நீதிபதி எம். தண்டபாணி முன் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி இருதரப்பு வாதங்களையும் கேட்டார். அப்போது TR Ramesh சார்பில் வாதாடிய வழக்கறிஞர் கோவில் நிதியில் கல்லூரிகள் கட்ட எதிர்ப்பு தெரிவித்த வழக்கு நிலுவையில் இருப்பதாகவும் அறநிலையத்துறை வெளியிட்ட அறிவிப்பாணையை ரத்து செய்ய வேண்டும் என்றும் வாதிட்டார். அறநிலையத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் குத்தகை ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் போது அறநிலையத்துறை சார்பில் அனைத்து விதமான விதிமுறைகளும் கடைபிடிக்கப்படும் என்றும் அது குறித்து ஏதும் ஆட்சேபம் இருந்தால் எதிர் மனுதாரர் அக்டோபர் 9ஆம் தேதிக்கு முன் அறநிலையத்துறைக்கு அது குறித்து தெரிவிக்கலாம் என ஏற்கனவே கூறப்பட்டிருந்ததாகவும் அதை மீறி TR Ramesh இந்த வழக்கை பதிவு செய்துள்ளதாகவும் இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்றும் வாதிட்டார். இதை கேட்ட நீதிபதி கல்லூரி துவங்கும் நல்ல நோக்கத்திற்காக கோவில் நிலத்தை குத்தகைக்கு வழங்குவது தொடர்பாக பிறப்பிக்கப்பட்டுள்ள இந்த அறிவிப்பாணை தொடர்பான தீர்ப்பில் இப்போது தலையிட முடியாது என கருத்து தெரிவித்தார். அதே சமயம் சோமநாத சுவாமி கோவில் நிலத்தை குத்தகைக்கு விடுவதில் முறைகேடு நடப்பதாக TR Ramesh உணர்ந்தால் அவரது ஆட்சேபத்தை அறநிலையத்துறை ஆணையருக்கு தெரிவிக்கவும் அந்த ஆட்சேபனைகளுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க அறநிலையத்துறை அதிகாரிக்கும் உத்தரவிட்டும் வழக்கை ஒத்திவைத்தார்.